இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொண்டருடைய உணர்வுகள், மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன். அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க சார்? உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை?
என்னுடைய பணி இதை நோக்கித்தான் தொடரும்.
சார், பணி ஒரு நோக்கி தொடரும் அப்படின்னா எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணிங்களா சார்? அல்லது
இந்த பணி நேற்றைய தினம் நான் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பணி எடுத்துச் சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும்.
சார், நேற்று நீங்க சொல்லும் பொழுது ஆதரவாளர்கள் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னீங்க. இது வரைக்கும் யாருமே உங்களை வந்து நேரில் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி தெரியலீங்களா சார்?
சில பேர் நினைத்தே தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தின் போக போக காலத்தில்தான் தெரியும்.
சார், ஆறு பேர் கொண்ட குழு நாங்க எங்களை சந்திக்கல, அது பச்சை பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதற்கு நான் விளக்கத்தை இன்றல்ல, இந்திய தமிழ் ஹிண்டிலே நான் பல்வேறு விளக்கங்களை நான் தந்திருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிற போது நாங்கள் சந்தித்தது, பரிமாறியது, பொதுச் செயலாளரிடத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஏறத்தாழ எட்டு மாதத்திற்கு முன்னால்.
சார், உங்களை சந்திக்க வரவங்க இப்ப உங்க நீக்கினதை பத்தி கேட்கிற போது இது தொண்டர்கள் புரட்சி தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். அது எந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்? நீக்கினதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிருச்சுன்னு அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றாங்களே சார்.
ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு பத்திரிகையின் மூலமாக நீங்கள் பிரதிபலிக்கலாம்.
சார், இப்ப நீங்க அந்த காலக்கெடு விதிச்சிருந்தீங்க, அது தொடர்ச்சியா இப்ப நீங்க கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கீங்க.
இணைக்கிற பத்தி செயற்குழு பொதுக்குழுல பேசியிருக்கீங்களா சார்?
இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன்னா நீங்க மூத்த மூத்த அரசியல்வாதி இருக்கீங்க, இதை எதிர்பார்த்தது தானா?
நான் நான் எதிர்பார்க்கவில்லை.
சார், இதுக்கு பின்னால யார் இருப்பாங்க? உங்க பொதுச் செயலாளர் மட்டுமா இல்ல வேற யாராவது காரணமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது இப்போது சொல்வதற்கில்லை.
சார் சார் இணை இணைப்பு பத்தி பொதுக்குழு செயற்குழு பேசியிருக்கீங்களா சார்?
எது
இப்ப கட்சியில எல்லாத்தையும் இணைச்சுக்கணும்.
பொதுக்குழு எப்போது கூடியது இப்ப பேசுறதுக்கு?
சார், இணைப்பவர்கள் வந்து பொதுச் செயலாளர் முடிவு செய்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல சார், இல்ல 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 அவர் கேட்ட கேள்வி பொதுக்குழுவிலே சொன்னீங்கன்னா பொதுக்குழு கூட்டினால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
சார், கெடு கொடுத்தது இன்னையோட முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து வந்து
எங்க முடியுது? இல்லப்பா, எங்க முடியுது? நீ என்ன புதுசா கேட்கறியப்பா?
சார், எத்தனாம் தேதியோட முடியுது சார்
இல்ல இப்ப இப்ப
லோக்கல் சேனல்ல அப்ப இப்படி கேட்டா இப்படி
காலக்கெடு சார்?
இல்ல நீங்க கொடுத்த கெடு
இரு, நான் கொடுத்த தெளிவா கொடுத்திருக்கேன். பத்து நாட்களுக்குள்
மறுசாமி
இருங்க இருங்க.
இருப்பா நீ, பத்து நாட்களுக்குள் இந்த பணியை துவங்க வேண்டும். ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை, பேசி தீர்க்க வேண்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நீ பாட்டுக்கு நீ நாளை காத்தாலே கெட முடிஞ்சு வச்சுனா ஏப்பா பாதி கேட்டு சொல்றீங்க?
சார், முன்னாள் அமைச்சர் செம்மலை தலைமைக்கு வந்து கெடு விதிக்கிறது அழகில்ல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல, அவர் வந்து அவரோட இருக்கிற, அதனால கெடு இருக்கலாம். அவர் தர்மயுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதனால அப்படிதான் சொல்லுவார்.
சார், டிடிவி தினகரன்
அவரே எப்போதும் இவரை ஒட்டிட்டாரு, அதனால அவர் அந்த கருத்து சொல்றது மாறுபட்ட கருத்து இல்லை. அதற்கு முன்னாலே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இல்ல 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 யாரு தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது?
சார், இப்போ
அதுதான் உங்களுடைய கேள்வி. தொண்டர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் நினைக்கிறார்கள். அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள். காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று காஞ்சிபுரத்திலே பேசியிருக்கிறார்கள். அதற்கு மேலே அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்திலே துவங்கி என் போன்றவர்கள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற முறையிலே தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டேன்.
சார், இதை நீக்கிறதுனால, உங்களை நீக்கிறதுனால இது கட்சிக்கு பாதிப்பு அப்படிங்க சார் இருக்கும் அதிமுக?
அது நீங்க போக போக காலம்தான் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு
இப்ப தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீங்க சொல்றதா நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்ப அந்த கட்சி தலைமை வந்து தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, உங்களை போன்றெல்லாம் இல்லை இல்லைங்க, ஜென்ரலாக உங்களை போன்றீங்களா சும்மா கா ஆஃப்டர் the ரெக்கார்டை வச்சுங்க.
அவங்களுடைய
நீங்கள் எல்லாருமே காமனாக கேட்பீங்க, சொல்கிறாங்களா இல்லையா? நீங்களாம் ஒன்றும் சேருங்கப்பான்னு சொல்கிறாங்களா இல்லையா? நான் சொல்லியே இல்லை இல்லை ஒன்று சேர்ந்துட்டு வாங்க, நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு சொல்கிறாங்களா இல்லையா?
இல்ல அதுதான் சார், இப்போ நீங்க
அதான் நான் சொன்னேன்.
இல்ல அதுதான் சார், அதான் கேட்கிறப்போ தொண்டர்கள் கருத்தை தான் நீங்க பிரதிபலிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லல, தொண்டர்கள் கருத்துன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ உங்களுடைய கருத்துங்கிறது தனிப்பட்ட கருத்துல தொண்டர்கள் கருத்து அப்படிங்கிற போது அந்த தொண்டர்கள் கருத்துக்கு பொதுச் செயலாளர் மதிப்பு கொடுக்காம அதை புறக்கணிக்கிறாராங்கிறதான் கேள்விங்க.
கட்சி தலைமை.
அது அவரிடத்து இல்லை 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 என் கருத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன்.
செங்கோட்டையன் சாருடைய கருத்துக்கு இல்ல, தொண்டர்கள் கருத்தை புறக்கணிக்கிறாராங்கிறதான் கேள்விங்க.
நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பொதுச் செயலாளர் தான் பதில் சொல்ல வேண்டும்.
சார், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் நேற்று நீங்க சொன்ன கருத்துக்கு வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அதை வந்து அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர் மட்டுமல்ல, நயினார் நாகேந்திரன் கொடுத்திருக்காரு, எச் ராஜா கொடுத்திருக்காரு, பல்வேறு ஏமலதா பிரேமலதா கொடுத்திருக்காங்க. இது எத்தனை பேர் கருத்துக்கள் சொல்லுங்க. நிறைய பேர் நேற்று விவாத மேடையில கூட சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னது நியாயமான கருத்து தான்.
இந்த கட்சி பொறுப்புகளிலிருந்து
கட்சியுடைய நலன் கருதி சொல்லியிருக்காரு, என் நலன் கருதி அல்ல. முதல்ல
கட்சி
இல்ல, அ- அதுதான் சார் கேக்குறேன்.
தெளிவுபடுத்துகிறேன்.
கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடி முக்கியமான அஹ், மூத்த தலைவர்களுடன் நீங்க ஆலோசனை பண்ணிட்டு தான் அவர் பண்ணியிருக்காரு.
கட்சி நலன் கருதி நீங்க சொன்ன கருத்துக்களை அவர் புறக்கணிச்சிருக்காருங்கிற போது.
இப்ப நீங்க அவங்கள என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களும் உங்க கூட இருந்ததா சொன்னீங்க இணைக்கணுங்கிறதுல.
இல்ல இல்ல நீங்க எதை நான் சொல்றது கேளுங்க.
வேலுமணி அவரும் உங்க கூட இருந்தா.
காலம் தான் இதற்கு பதில் சொல்லணும்னு சொல்லிக்கிறேன்னா கொஞ்சம் பொறுத்துருங்க.